அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு செப்டம்பர் அஞ்சு ஆசிரியர் தினம். நாம எல்லோரும் ஆசிரியர்களை கடந்து வந்திருப்போம். எனக்கு பள்ளி, கல்லூரி, கம்ப்யூட்டர் கிளாஸ் எடுத்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும், ஜோதிட கற்றுக் கொடுத்த ஆசான் அவர்களுக்கும், எனக்கு பன்னெண்டு வயது முதல் இன்று வரை என்னை வழிநடத்தி கொண்டு என் குடும்பத்தின் மூத்தவராக இருக்கும் அன்பு தலைவருக்கும் என்னுடைய ஆசிரியர் தின வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நான்காம் வீடியோவை நான் சமர்ப்பிக்கிறேன். இப்ப இதுக்கு முன்னால நம்ம மூணு வீடியோ போட்டுட்டோம். இப்ப இது நாலாவது வீடியோ. நாலாவது வீடியோட தலைப்பு வந்து ராசிகளின் தன்மைகள். ராசிகளின் தன்மைகள் அப்படின்னு என்ன சார்? உங்களுக்கு தெரியும், பன்னெண்டு ராசிகள் தெரியும். இங்க நான் பன்னெண்டு ராசிகளோட கட்டத்தை நம்ம மூணு கிளாஸ்லயுமே கட்டம் போட்டு போட்டு மனப்பாடமாயிருக்கும். இப்ப இங்க நான் போட்டிருக்கேன். இதுல பாருங்க, காலபுருஷ தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு போட்டிருக்கேன். அப்படின்னா என்ன சார் இது? இது ஜென்ரலான ஒரு ராசி. அப்படின்னா என்ன சார் இது? இது பொது. ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அவங்க வெவ்வேறு ராசியில் பிறந்திருப்பாங்க இல்லையா? அவ அதாவது இந்த பொதுவை வச்சு அந்த தனிப்பட்ட ஒரு ஜாதகரனுடைய ஆஹ் கட்டத்தை வச்சு பலன் எடுக்கும் பொழுது இந்த ரெண்டத்தையும் நம்ம பயன்படுத்தணும், சரிங்களா? இப்ப அடுத்தது இப்ப பாருங்க, இப்ப இங்க வந்து மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் அப்படின்னு நான் போட்டிருக்கேன். இப்ப இந்த ஒவ்வொரு ராசிகளின் தன்மை ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த ராசி தன்மையை வச்சுதான் ஒரு ஒரு தசாபுத்தி எப்படி இயங்கும் அப்படின்றத நம்ம கண்டு நம்ம வந்து கணிக்க முடியும். ரொம்ப முக்கியமான டாபிக் நம்ம வந்திருக்கோம். இப்ப மே மேசத்துக்கு வந்திருக்கோம். ஒவ்வொரு ராசிக்கும் இங்க எழுதியிருக்கேன், சின்னதா இருக்கிறதுனால நான் இதை அப்படியே ஒவ்வொரு ராசிக்கும் வச்சு போடுறேன். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு நம்ம பார்க்க போறது மேச ராசி. மேச ராசி ஃபர்ஸ்ட் இதுதான் இருக்கக்கூடிய காலபுருஷ தத்துவம். அதாவது ஜெனரலா இருக்கக்கூடியதல் முதல் ராசி மேச ராசி. அதிபதி இந்த வீட்டுக்கு, இந்த ராசிக்கு அதிபதி ஓனர் யார்? செவ்வாய். செவ்வாய்னா இந்த வீட்டிற்கு அதிபதி. அடுத்தது இந்த வீட்டிற்கான நிறம் சிவப்பு. இது ரொம்ப முக்கியம், சிவப்பு. ஏன் சார் இது ரொம்ப முக்கியம்? நீங்க பலன் கணிக்கும் போது எந்த ராசி ரொம்ப சுபத்துவமா இருக்கோ அந்த ராசியின் வழியாகத்தான் அவங்களுக்கு ஒரு வருவாய் வரும். அதனால நமக்கு வந்து இதுக்கெல்லாம் இந்த இதெல்லாம் நம்ம நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும், முடிஞ்ச அளவுக்கு மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். நிறம் வந்து சிவப்பு. உறுப்பு பாத்தீங்கன்னா இது மனித உறுப்புல எந்த இடத்தை குறிக்கும்னா தலையை குறிக்கும். தலையை குறிக்கும். தலை, நம்மளுடைய தலை. ஏன்னா முதல் ராசி இல்லையா, அப்ப தலையை குறிக்கும். ஏன் சார் இது பின்னால நோய்கள்லாம் வரும் பொழுது இது ரொம்ப நமக்கு முக்கியமா இருக்கும். எந்த இடத்துல அவங்களுக்கு பாதிப்பு வரும் அப்படின்றதுக்கு இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அடுத்தது பாலினம். பாலினம் வந்து இது ஆண் வகை ராசி. அப்படின்னா என்ன சார்? ஆண், ஆண் ராசி இது. இது ஆண், இது பெண், ஆண் பெண், ஆண் பெண், ஆண் பெண், ஆண் பெண், ஆண் பெண், இப்படின்னு தான் வரும். சோ அந்த வகையில இது வந்து ஆண் ராசி. அடுத்தது பாத்தீங்கன்னா தன்மை. தன்மை பாத்தீங்கன்னா சரமா, ஸ்திரமா, உபயமா. இது அந்த வகையில சரம். சார் புரியல சார், சரம்னா என்ன சார்? சரம் என்றால் அதாவது துருதுருப்பா இருக்கக்கூடியது, ஓடிக்கிட்டே இருக்கிறது, நிலையில்லாம ஓடிக்கிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆறு, ஆறு எடுத்துக்கிட்டா ஓடிக்கிட்டே இருக்கும். ஆறெல்லாம் சரத்துல வரும். ஓகேவா? சரம் ஸ்திரம் மூணு வகை இருக்கிற சரம் ஸ்திரம் உபயம் அப்படின்னு மூணு இருக்கு. அதுல இது சரராசி, சரம் வகையில வரக்கூடியது. சரிங்களா? திரும்ப சொல்றேன், தசாபுத்தியில வரும்பொழுது ஒரு கிரகம் இந்த ராசியில் அமரும் போது எப்படி, சரிங்களா? இது அதுக்கு மட்டும் இல்ல, வெளிநாடு போறாங்க இல்லையா, அந்த விஷயங்கள்லாம் இதுல அடக்கமாகும். அதனால இது ரொம்ப முக்கியம். தன்மையில சரம். அடுத்தது பஞ்சபூத தத்துவம். பஞ்சபூதம் ஐந்து பூதங்கள் இருக்கு இல்லையா, அதுல இது எதை குறிக்குது அப்படின்னா நெருப்பை குறிக்கிறது. இது நெருப்பு ராசி, நெருப்பை குறிக்கிறது. சரிங்களா? நெருப்பு ராசி. சரிங்களா? அடுத்தது நட்சத்திரங்கள் பாத்தீங்கன்னா இதுல அஸ்வினி, ஏற்கனவே நம்ம நட்சத்திர கிளாஸ்ல பாத்துட்டோம். அஸ்வினில ஒண்ணு ரெண்டு மூணு ஃபுல்லா இருக்கும். அடுத்தது பரணி, கார்த்திகையில மட்டும், கார்த்திகையில ஒரே ஒரு பாதம் இங்க இருக்கும். அஸ்வினி முழுசா இருக்கும், பரணி முழுசா இருக்கும், கார்த்திகையில ஒரு பாதம் இங்க இருக்கும். ஓகேவா? திரும்ப சொல்றேன் பாருங்க. ராசி வந்து மேச ராசி, அதனுடைய அதிபதி செவ்வாய், நிறம் சிவப்பு நிறத்துக்கு சொந்தம் இது. உறுப்பு மனித உறுப்புல கலையை குறிக்குது. ஆண் ராசி. அடுத்தது தன்மை பாத்தீங்கன்னா சரராசி. சரம் ஸ்திரம் மூணு மூணு வகை ராசி பண்றோம். சரம் ஸ்திரம் உபயம். சரராசி என்பது ஓடிக்கிட்டே இருக்கிறது. ஸ்திரம் அப்படின்னா நிலைச்சிருக்கிறது. சரரா அப்படின்னா ஆறுன்னா ஓடிக்கிட்டே இருக்குது. அதே கிணத்து தண்ணி நின்னுகிட்டே இருக்காது, ஸ்திரம். உபயம் அப்படின்னா என்னது? கடலை குறிக்கும். கடல்ல பாத்தீங்கன்னா கடலுக்கு அடியில தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும், நின்னுகிட்டே இருக்கும். நடு நடுவுல பாத்தீங்கன்னா நின்னுகிட்டு இருக்கும், கீழே ஆழ்கடல்ல தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும். அப்ப நின்னுக்கிட்டும் ஓடிக்கிட்டும் இருக்கிறது ஸ்திரத்தை குறிக்கும். அந்த வகையில் இது சரம். அடுத்தது பஞ்சபூத தத்துவத்துல பாத்தீங்கன்னா இது நெருப்பை குறிக்குது, இது நெருப்பு ராசி. அடுத்தது நட்சத்திரங்கள் பாத்தீங்கன்னா அஸ்வினி முழுசா இருக்கு, பரணி கார்த்திகையில ஒரே ஒரு பாதம். இது நாலு பாதம், நாலு பாதம் எட்டு, இது ஒண்ணு சேர்த்தா ஒன்பது பாதம். ஒரு ராசியில ஒன்பது பாதங்கள் இருக்கும். இதுதான். ஓகேங்களா? இப்ப நம்ம அடுத்து போறது அடுத்த ராசி. அடுத்தது நம்ம பார்க்க போறது ரிஷப ராசி. அடுத்தது நம்ம பார்க்க போறது ரிஷப ராசி. ரிஷப ராசி, ரிஷபம், ரிஷபம். அதிபதி சுக்கிரன், நிறம் வெள்ளை, உறுப்பு, உறுப்பு பாத்தீங்கன்னா முகத்தை குறிக்குது.
பெண் ராசி, இது ஸ்திரம். அடுத்தது பஞ்சபூதத்துல பாத்தீங்க அப்படின்னா நிலராசி. அடுத்தது நட்சத்திரங்கள் பாத்தீங்கன்னா கார்த்திகை, கார்த்திகை ரெண்டு மூணு நாலாம் பாதமும் கார்த்திகை, ரோகிணி முழுசு, ரோகிணி முழுசு. அடுத்தது கார்த்திகை ரெண்டு மூணு நாலு ரோகிணி. அடுத்தது மிருக சீரிடம், சீரிடம். ஓகேங்களா? இதுல ஒன்னு ரெண்டு மூணு நாலு, நாலு மூணு ஏழு, மிருக சீரத்துல ஒன்னு ரெண்டு, மொத்தம் ஒன்பது பாதங்கள் இருக்கும். அடுத்தது பார்க்கக்கூடியது என்ன பாருங்க, ராசி வந்து ரிஷப ராசி, அதிபதி சுக்கிரன். அடுத்தது நிறம் வந்து அவர் வெள்ளை நிறத்தை குறிக்கும். முகம், முகம்தான் உறுப்பு, உறுப்பு. அடுத்தது பாலினம், இது ஒரு பெண் ராசி, ஸ்திர ராசி, ஸ்திர ராசி. அடுத்தது பஞ்சபூத தத்துவத்துல இது நிலத்தை குறிக்கும். சரிங்களா? நிலத்தை குறிக்கக்கூடிய ராசி. அடுத்தது நட்சத்திரங்கள் கார்த்திகையில மூன்று பாதங்களும், ஏன்னா ஒரு பாதம் அங்க இருக்குது மேசத்துல, மிச்சம் மூணு பாதம் ரோகிணியில நாலும், மிருக சீரியத்துல ஒன்னு ரெண்டு பாதங்கள் இங்க இருக்கும். ரைட்டுங்களா? இப்ப அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி பாத்தீங்கன்னா மிதுன ராசி. ரொம்ப முக்கியமான டாபிக் மிதுன ராசி நாம பார்க்க போறோம். மிதுனம், மிதுனம் பார்க்க போறோம். மிதுன ராசி பார்க்க போறோம். மிதுனம், புதன், பச்சை. இதுல பாத்தீங்கன்னா மார்பு, மார்பு, ஆண் ராசி. இது தன்மை உபயம். பஞ்சபூதத்துல காற்று, காற்று ராசி. மிருகசீரிடம் மூணு நாலு வந்துரும். திருவாதிரை, திருவாதிரை ஒன்னு ரெண்டு மூணு நாலு வந்துரும். புனர்பூசம் ஒன்னு ரெண்டு மூணு இருக்கும். சரிங்களா? அதாவது மிதுன ராசி, ராசியின் அதிபதி புதன், புதன் ராசியின் அதிபதி புதன். நிறம் பச்சை நிறத்தை குறிக்கும். உறுப்பு மார்ப, மார்ப கொடுக்கிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா பாலினம் வந்து ஆண் ராசி. தன்மை பாத்தீங்கன்னா உபய ராசி. அடுத்தது பாத்தீங்கன்னா இது காற்று. அடுத்தது இதுல இருக்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிடத்துல மூணு நாலு, திருவாதிரை ஒன்னு ரெண்டு மூணு நாலு, புனர்பூசம் ஒன்னு ரெண்டு மூணு. சரிங்களா? இப்போ உபயராசியில ஒரு கிரகம் உட்கார்ந்து தசை நடத்துச்சுன்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னா வேகமா செய்யற மாதிரி இருக்கும், அப்புறம் அப்படியே நின்றும், அப்புறம் திரும்ப செய்யும். அதுக்குதான் இந்த உபயராசி. அப்ப ஒரு ஒரு கிரகம் எங்க உட்கார்ந்து தசை நடத்துறதுக்கு இதெல்லாமே நமக்கு ரொம்ப முக்கியம். ஆண் ஆண் ராசி, பெண் ராசி, இது எல்லாமே நமக்கு ரொம்ப முக்கியம். நோயை கண்டறியும் போது இது ரொம்ப நமக்கு உறுப்பு ரொம்ப தேவைப்படும். நிறம் எதுக்கு அப்படின்னா, அதாவது சில பரிகாரங்கள்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? பரிகாரம்னா முதல்ல வந்து பரிகாரம் அப்படின்றது மக்களுக்கு எளிமையா இருக்கணும். அப்படித்தான் நம்ம பரிகாரம் சொல்லணும். மக்களுக்கு கடுமையான பரிகாரத்தை நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா பரிகாரம்ன்றது மக்களுடைய மன திருப்திக்கு தான். ஏன்னா ஜோதிடத்துல சொல்லக்கூடிய நம்ம கரு கணக்கு கணிக்கக்கூடிய விஷயங்கள் நடந்தே தீரணும். பரிகாரம் என்பது நாம மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அஹ் மன திருப்தி தான். ஓகேங்களா? அந்த பரிகாரமும் பரம்பொருளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் மட்டுமே நாம என்ன செய்ய முடியும், ஒரு சின்ன ஒரு பிரச்சனைகள்ல இருந்து நம்ம என்ன பண்ண முடியும், தப்பிக்க முடியும். அப்ப பரிகாரம் ரொம்ப எளிமையா இருக்கணும், ரொம்ப முக்கியம். அது அதுக்கெல்லாம் இந்த பச்சை இந்த நிறங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? இப்ப அடுத்து நம்ம பார்க்க போறது அடுத்த ராசி வந்து நம்ம பார்க்க போறது கடக ராசி. அடுத்த ராசி கடக ராசி. கடக ராசி நாம பார்க்க போறோம். இப்ப ராசி வந்து பாத்தீங்கன்னா கடகம், அதிபதி சந்திரன். நிறம் பாத்தீங்கன்னா வெள்ளையிலே கொஞ்சம் லைட்டா ஒரு சாம்பல் கலந்த இதா இருக்கணும். உறுப்பு பாத்தீங்கன்னா இதயம். பாலினம் பெண் ராசி, இது சரராசி. பஞ்சபூத தத்துவத்துல நீர் ராசி. அடுத்தது நட்சத்திரங்கள் பாத்தீங்கன்னா இங்க புனர்பூசம், இதுல இருக்கிறது பாத்தீங்கன்னா புனர்பூசம். புனர்பூசத்துல நாலாம் பாதம் பூசம், ஒன்னு ரெண்டு மூணு நாலு. அடுத்தது ஆயில்யம், ஆயில்யத்துல ஒன்னு ரெண்டு மூணு நாலு. சரிங்களா? இது அப்ப நாலு நாலு எட்டு ஒன்பது ஒன்பது பாதம் வந்துருச்சு பாருங்க. ரைட். இப்ப ராசியினுடைய பெயர் கடகம், அதிபதி சந்திரன். அதாவது வெள்ளையிலே, அதாவது சுக்கிரன், அதாவது எப்படி சொல்லுங்க, சுத்த வெள்ளை, இது லைட்டா, சரிங்களா, அது கலர். அடுத்தது இதயம். சரிங்களா? இதயம். அடுத்து நம்ம அந்த நோய்க்கெல்லாம் இது ரொம்ப முக்கியம், எப்படி கணிக்கிறது, என்ன நோய் வரும் அப்படின்றதுக்கெல்லாம். அடுத்தது பெண் ராசி, இது சரராசி. அடுத்தது பாத்தீங்கன்னா பஞ்சபூத தத்துவத்துல இது நீரை குறிக்குது, நீர் ராசி. சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா நட்சத்திரங்கள் புனர்பூசத்து நாலு, பூசத்துல ஒண்ணு ரெண்டு மூணு நாலு, ஆயில்யத்துல ஒண்ணு ரெண்டு மூணு நாலு, இப்படி இருக்குது. சரிங்களா? இப்போ அடுத்து நாம பார்க்கக்கூடிய ராசி பாத்தீங்கன்னா அடுத்த ராசி அப்படின்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா முக்கியமான ஆளு யாரு? சிம்மம். ராசி வந்து அடுத்து இருக்கிறது பாத்தீங்கன்னா சிம்மம். அதிபதி அவரு சூரியன். இது வந்து பாத்தீங்கன்னா சிவப்பு தான், ஆனா செந்நிறமான சிவப்பு. செவ்வாய்க்கு இருக்கிற சிவப்பு ரத்த சிவப்பு, இது செந்நிறம், ஏன்னா சூரியனுடைய நிறம் அதுக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா உறுப்பு வந்து பாத்தீங்கன்னா வயிறு, வயிறை குறிக்குது. பாலினம் ஆண் ராசி. அடுத்தது பாத்தீங்கன்னா ஸ்திரம், ஸ்திர ராசி, ஸ்திரம். பஞ்சபூதத்துல உங்களுக்கு இது வெறும் நெருப்பு, நெருப்பு ராசி. இங்க பாத்தீங்கன்னா இங்க அப்படியே மா அப்படியே என்னவா இருப்பாங்க? மகம், பூரம், உத்திரம். மகம் ஒன்னு ரெண்டு மூணு நாலு, ஒன்னு ரெண்டு மூணு நாலு, உத்திரத்துல ஒரு பாதம். பாருங்க, ராசி சிம்மம், அதனுடைய அதிபதி சூரியன், இளஞ்ச அதாவது சிவப்பு, இளஞ்சிவப்பு, வயிறை குறிக்குது. அடுத்தது ஆண் ராசி, ஸ்திர ராசி. ஸ்திரம்னா என்ன சொல்லியிருக்கேன்? நிலைச்சி கிடக்கும், கிணத்து நீர் மாதிரி ஒரு இடத்துல அப்படியே நிற்கும், அப்படியே ஸ்டெடியா இருக்கும். அடுத்தது பஞ்சபூதத்துல நெருப்பை குறிக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பாத்தீங்கன்னா மகம், பூரம், உத்திரத்துல ஒரு பகுதி. ஓகேங்களா? அடுத்து இந்த நாலு பார்த்துட்டோம். அடுத்தது நம்ம பார்க்க போறது கன்னி ராசியை பார்த்துருவோம். சோ இப்ப கன்னி ராசி, கன்னி ராசி, கன்னி ராசி, ராசியின் பெயர் கன்னி, அதிபதி புதன், புதன், நிறம் பச்சை, பச்சை. அடுத்தது பாத்தீங்கன்னா இடுப்பை குறிக்குது, இடுப்பு. பாலினம் பெண், தன்மை உபயம். அடுத்தது இது பாத்தீங்க அப்படின்னா நெருப்புக்கு அடுத்தது வர்றது நிலராசி, நிலம். சரிங்களா? அடுத்தது இதுல உத்திரத்துல மூணு பகுதி. உத்திரம், உத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் உத்திரம். அடுத்தது அஸ்தம், ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஸ்தம். அடுத்தது என்னன்னா சித்திரை, சித்திரையில ஒன்னு ரெண்டு நாலு ரெண்டு ஆறு, ஆறு மூணு ஒன்பது. பாருங்க, கன்னிராசி, அதிபதி புதன், பச்சை நிறத்துக்கு சொந்தம், இடுப்பு பகுதியை இடுப்பு குறிக்குது. பெண் ராசி, உபய ராசி, நிலம், நிலராசியை குறிக்குது.
அதுல வந்து உத்திரத்துல ரெண்டு மூணு நாலு, அஸ்தத்துல ஒன்னு ரெண்டு மூணு நாலு, சித்திரையில ஒன்னு ரெண்டு பாதங்கள் இருக்குது. இந்த உபயராசி, இந்த நிலம், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். யாருக்கு நிலத்தால லாபம் அடையும்? விவசாயம் எல்லாருக்குமே இதுக்கு இருக்காது. ஸோ விவசாயம் வந்து சில பேருக்கு லாபம் தரும். அதே போல கிரஷர், கல்லு கீழே பூமிக்கு அடியில, இதெல்லாமே பார்க்கும்போது இந்த இது நமக்கு பஞ்சபூத தத்துவங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா யாருக்கு யாருக்கு லாபமா இருக்கும், நம்ம பலன் கணிக்கும் போது யாருக்கு எந்த ராசி சுபத்துவமா இருக்குதோ அதுல லாபம் அடையலாம். அதுக்கெல்லாம் இது ரொம்ப முக்கியம். அதனால நீங்க இந்த வீடியோவை திரும்ப பாருங்க. ஆர்வம் உள்ளவங்க எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்ப நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது கன்னிக்கு அப்புறமா பார்க்க போறது துலாம் ராசி. துலாம் ராசி துலாம் ராசி. இதுல துலாம் சுக்கிரன், வெள்ளை. வெள்ளைக்கு அடுத்தது பாருங்க அடிவயிறு. அடிவயிறு அடிவயிறு பகுதி. இது பாத்தீங்கன்னா ஆண் பெண் ஆண், ஆண் ராசி. அடுத்தது தன்மை, சரம் உபயம், சரராசி. அடுத்து பஞ்சபூத தத்துவங்கள் நிலம், இது காற்று, காற்று. அடுத்தது இதுல சித்திரை மூணு நாலு, சித்திரை சித்திரை மூணு நாலு. சுவாதியில சுவாதி நட்சத்திரத்துல ஒன்னு ரெண்டு மூணு நான்கு பாகம் சுவாதி. அடுத்தது சுவாதிக்கு அடுத்தது விசாகம். விசாகத்துல ஒன்னு ரெண்டு மூணு, மூணு நாலு ஏழு ரெண்டு ஒன்பது, ஒன்பது பாதங்கள் சரியா இருக்கு பாருங்க. ராசியின் பெயர் துலாம், அதுக்கு சொந்தக்காரர் சுக்கிரன், வெள்ளை நிறத்துக்கு சொந்தம், அடி வயிற்று பகுதியை குறிக்குது, ஆண் ராசி, சரராசி. அடுத்தது இது வந்து பஞ்சபூத தத்துவங்கள்ல காற்றை குறிக்குது. சரிங்களா? காற்றை குறிக்குது. நட்சத்திரங்கள் என்னென்ன இருக்கு அடக்கமாகுது பாருங்க. சித்திரை மூணு நாலு பாதம், சுவாதியில ஒன்னு ரெண்டு மூணு நாலு, விசாகம் ஒன்னு ரெண்டு மூணு. கூட்டி பாத்தீங்கன்னா இதுல மூணு நாலு ஏழு பாதம் ஒன்பது பாதம். எப்பவுமே ஒரு ராசியில ஒன்பது பாதங்கள் இருக்கும்னு போன நட்சத்திர கிளாஸ்லயே சொல்லி கொடுத்திருக்கேன். சரிங்களா? இப்ப நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய துலாமுக்கு அடுத்தது பார்க்கக்கூடியது விருச்சிக ராசி. விருச்சிக ராசி விருச்சிக ராசி யாராவது இருந்தாங்கன்னா நமக்கே தெரியும், பட்டு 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 பட்டுன்னு பேசுவாங்க. விருச்சிக ராசி பாத்தீங்கன்னா அதுக்குதான் அதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, சிம்பிள் தேல் குத்திருக்காங்க, பட்டு பட்டு பட்டுன்னு பேசுவாங்க. இதெல்லாம் இயல்பு. சில இடத்துல விருச்சிக ராசி ஆனா பேசவே மாட்டாங்கன்னா அதெல்லாம் இயல்புக்கு மாறான நிலை. அந்த ராசி வந்து நல்லா சுபத்துவமா இருக்கும் பொழுது அந்த குணங்கள் மாறும். முதல்ல நம்ம வந்து இயல்பு தன்மை, ராசியினோட இயல்பு தன்மையை பார்க்கிறோம். அதுக்கப்புறம் எப்படி மாறுன்றதை பார்க்க போறோம். அடுத்தது இது வந்து விருச்சிக ராசி. விருச்சிகம் செவ்வாய், விருச்சிகம் செவ்வாய், நிறம் சிவப்பு. இது வந்து பாலின உறுப்புகள், பாலின உறுப்புகள், ஆண் பெண் உறுப்புகள். பாலின உறுப்புகள்னா ஆண் பெண் உறுப்புகள் அதை குறிக்கும். சரிங்களா? அந்த அதாவது அந்த பாலின உறுப்புகள்னா ஆண் பெண் உறுப்புகள், அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் பொழுது நம்ம இதை யோசிக்கணும். இதெல்லாம் கணிக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அடுத்தது பா பாலினம் பார்த்தீங்கன்னா பெண், பெண் ராசி. தன்மை பார்த்தீங்கன்னா இது என்னது? சரம், ஸ்திரம், ஸ்திரம், ஸ்திரம். அடுத்தது பஞ்சபூத தத்துவங்கள்ல இது வந்து நீர், நீர் ராசி. இது நீர் ராசி. நீர் ராசியிலேயே பாருங்க, வந்து நீர் ராசியில ரெண்டு பார்த்துட்டோம். ஃபர்ஸ்ட் நீர் ராசி கடகம் பார்த்தோம், அது சரம். இப்ப ரெண்டாவது பாக்குறோம் என்னது? ஸ்திரம் பாக்குறோம். சரம் என்ன அர்த்தம்? அப்ப கடகம்ன்றது என்ன குறிக்கும்? ஆறு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கிறத குறிக்கும். விருச்சிகமும் நீர் ராசி தான், ஆனா அது கிணத்து தண்ணி மாதிரி. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பலன் எடுக்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? ஓடிக்கிட்டே இருப்பாரா, ஒரு இடத்துல நிலைச்சு இருப்பாரா, இல்ல போயிட்டு போயிட்டு வருவாரா? வெளிநாட்டுக்கு போய் அங்கேயே இருப்பாரா, போயிட்டு போயிட்டு வருவாரா, அந்த மாதிரி போயிட்டு போயிட்டு வருவாரா, இல்ல அங்கேயே கிடப்பாரா, இந்த மாதிரி தான் நம்ம கணிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், பார்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம விருச்சிகம் பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போறது ரொம்ப முக்கியமானது தனுஷு. தனுஷு தனுசு ராசியை பார்க்கிறோம். தனுசு ராசியின் பெயர் தனுஷு. அதிபதி குரு. நிறம் மஞ்சள், மஞ்சள் நிறம். சரிங்களா? குரு மஞ்சள் நிறத்துக்கு, இந்த மஞ்சள் நிறம்னு சொன்னோம்னா ஒரு அரசியல் தலைவருடைய பழைய தலைவரோட நேரம் துண்டு மஞ்சள் தலை போட்டிருப்பாங்க அப்படின்னு வெளியில எப்படி சொல்லியிருந்தாலும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும் இல்லையா? மஞ்சள் அப்படின்றது குருவை குறிக்கக்கூடியது. அடுத்தது உறுப்புல பாத்தீங்கன்னா தொடையை குறிக்கும், தொடையை குறிக்கும். பாலினம் இது ஆண் ராசி. தன்மை உபயம், உபயராசி. அடுத்தது பஞ்சபூத தத்துவங்கள்ல மறுபடியும் இது நெருப்பை குறிக்கும். இதுல இதுல மூல நட்சத்திரம், மூலம் ஒன்னு ரெண்டு மூணு நாலு. அடுத்தது மூலம். அடுத்தது பூராடம். இந்த இடத்துல வர்றது பூராடம்.
பூராடம். பூராடம் இதுல பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு. அடுத்தது பூராடம் நாலு. அடுத்தது உத்திராடம் ஒன்னு, உத்திராடம் ஒன்னு. சரிங்களா? பஞ்சபூத தத்துவத்துல தனுசு ராசி, அதிபதி குரு, மஞ்சள் நிறத்துக்கு சொந்தக்காரர், தொடை குறிக்குது. ஆண் ராசி, உபய ராசி. பஞ்சபூத தத்துவங்கள்ல நெருப்பை குறிக்குது. மூலத்துல ஒன்னு ரெண்டு மூணு நாலு பாதம், பூராடத்துல ஒன்னு ரெண்டு மூணு நாலு, அடுத்தது உத்திராடத்துல ஒரு பகுதி. சரிங்களா? இப்ப அடுத்து நம்ம பார்க்க போறது மகர ராசி. மகர ராசி பார்க்க போறோம். மகர ராசி, மகரம் மகரம் மகர ராசி. ராசிக்கு சொந்தக்காரர் சனி. கருப்பு நிறம், கருப்பு நிறம். முழங்காலுக்கு சொந்தக்காரர், முழங்கால் சொந்தக்காரரு. பெண் ராசி. தன்மை. சரராசி. பஞ்சபூத தத்துவங்கள்ல இவ பஞ்சபூதத்தில் நிலத்துக்கு சொந்தக்காரர். அடுத்தது உத்திராடம்ல ரெண்டு மூணு நாலு. திருவோணம், திருவோணத்துல ஒன்னு ரெண்டு மூணு நாலு. ஓகே. அவிட்டத்துல அவிட்டத்துல ஒன்னு ரெண்டு, மொத்தம் ஒன்பது பாதங்கள் வரும். பாருங்க, இப்ப பாருங்களே, இப்ப நம்ம சனி தசை நடக்கும் போது இல்ல அஷ்டம சனி நடக்கும் போது பெரும்பாலும் அடி காலுல விழுகுது. இப்ப தெரியுதுங்களா யாரு எதுக்கு சொந்தக்காரருன்னு? சனி பாதிக்கப்படும் பொழுது எங்க நமக்கு அடி வாங்குதுன்னு. அதனாலதான் இதெல்லாம் ரொம்ப முக்கியம்னு சொன்னேன். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இவ்வளவுதான் விஷயம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா கும்பராசிக்கு போறோம். சோ கும்பம், கும்பராசி, கும்பராசிக்கு நம்ம போறோம். ராசியின் பெயர் கும்பம். கும்பராசி, அதிபதி சனி. அடுத்தது யாரு? நிறம் கருப்பு தான். அடுத்தது உறுப்பு பார்த்தீங்கன்னா கணுக்கால், இந்த கணுக்காலை குறிக்கும், கணுக்காலை குறிக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாலினம் ஆண் ராசி. ஸ்திரம் தன்மை பார்த்தீங்கன்னா ஸ்திரம். இங்க பார்த்தீங்கன்னா காற்று.
காற்று. இதுல இதுல அவிட்டம் அவிட்டம் மூணு நாலு. அடுத்தது சதயம் ஒன்று ரெண்டு மூணு நாலு. அடுத்தது பூரட்டாதி, பூரட்டாதியில ஒன்று ரெண்டு மூணு நாலு மூணு ஏழு ஒன்பது. கும்பம் ராசி, அதிபதி சனி, நிறம் கருப்பு, உறுப்பு வந்து கணுக்கால குறிக்குது. ஆண் ராசி, ஸ்திரம் தன்மை கொண்டது. காற்று ராசி. இந்த பைலட்டு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த கும்பம் கொஞ்சம் முக்கியமானதா நம்ம கணிப்போம். பைலட்டா போகணும்னு ஆசைப்படுவாங்க இல்லையா பைலட்டு, அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் இந்த ராசி கொஞ்சம் நல்லா இருக்கணும். ஓகே, நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூணு நாலு, சதயம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, புரட்டாதியில ஒன்று ரெண்டு மூணு. ஓகேங்களா? இருக்கிறதுலேயே காலபுருஷ தத்துவப்படி கடைசி ராசி மீனம். ஓகேங்களா? மீன ராசி. அடுத்து நம்ம பார்க்க போறது மீன ராசி. மீன ராசி. ஓகேங்களா? மீனம், அதிபதி குரு, நிறம் மஞ்சள், உறுப்பு பாருங்க பாதம். ஒரு விளையாட்டு வீரருக்கு, ஃபுட்பால் பிளேயருக்கு இந்த பாதம் ரொம்ப முக்கியம். அப்ப மீனமும் நமக்கு ரொம்ப முக்கியமா இருக்கும். பாலினம் பெண், உபயம், உபயராசி. ஓகேங்களா? உபயம். அது காற்றுக்கு அடுத்தது லாஸ்டா இருக்கக்கூடியது நீர் ராசி. நீர் ராசி இதுல பூரட்டாதி, இதுல பூரட்டாதி, பூரட்டாதியில ரெண்டு மூணு நாலு புரட்டாதி. உத்திரட்டாதி, உத்திரட்டாதியில ஒன்று ரெண்டு மூணு நாலு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரேவதியில, ரேவதி நட்சத்திரத்துல ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு மூணு. ஆஹ் பாருங்க, ஆஹ் இங்க பாத்தீங்க அப்படின்னா இதுல லாஸ்டா இருக்கிறது அங்க புரட்டாதியில வந்து இதுதானே, புரட்டாதியில வந்து நாலு தான் இங்க ரைட். மொத்தம் பாத்தீங்கன்னா நாலு நாலு எட்டு ஒன்பது பாதங்கள் இதுல வரும். ஸோ இதை பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியமான விஷயம் ராசிகளின் தன்மைகள். சரிங்களா? இதை திரும்ப திரும்ப போட்டு பாருங்க, நல்லா மனமா இது பண்ணிக்கோங்க. தென் அடுத்த வாரம் நான் அடுத்த கிளாஸ்ல நம்ம அடுத்த இதுல வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா கிரகங்களை பத்தி பார்ப்போம். அதுக்கப்புறமா பாவகம் போவோம். அப்புறம் எப்படி பலன் கணிக்கிறது அப்படின்றத வீடியோவை பார்ப்போம். ஓகே, திரும்ப இந்த காலபுருஷ தத்துவத்தை ரொம்ப ஞாபகமா வச்சுக்கோங்க. இதை வச்சு தான் தனி நபருடைய ஜாதகத்தை நம்ம என்ன பண்ணுவோம், பலன் கணிப்போம். ஓகேவா? அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.